மக்கள் கட்சியினுடைய மல்லிப்பட்டினத்தினுடைய கிளையின் சார்பாக கொடியேற்று நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் இத்ரிஸ் அவர்களே, மாவட்டத்தினுடைய செயலாளர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய செயலாளர் அருமை சகோதரர் ஃபகத் அவர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் அதிரை அப்துல் மாலிக் அவர்களே, மாவட்டத்தினுடைய துணை செயலாளர்கள் அருமை சகோதரர் மதுக்கூர் இலியாஸ் அவர்களே, பிரோஸ்கான் அவர்களே மற்றும் பல்வேறு பொறுப்புகளிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளே, இந்த கிளையினுடைய தலைவர் அருமை சகோதரர் புகாரி உட்பட இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய மல்லிப்பட்டினத்தினுடைய நிர்வாகிகளே, ஜமாத்தார்களே, தோழமை கட்சிகளுடைய நிர்வாகிகளே, உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வினுடைய பேரருள் பொழியப்படட்டும் என்ற பிரார்த்தனையோடு மனிதநேய மக்கள் கட்சி துவங்கி பதினேழாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறது. வருகின்ற பிப்ரவரி ஏழாம் தேதி. இந்த மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலே ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்திற்காக, இனத்திற்காக சேவை செய்யக்கூடிய ஒரு கட்சி அல்ல என்பதை நாம் அறிந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். சிறுபான்மையர்கள் மட்டுமல்லாது மனித குலத்திற்கு, சுற்றுப்புற சூழலுக்கு எந்த ஒரு தீங்கு ஏற்பட்டாலும் அதிலே களத்திலே நின்று முதல் குரலாக கொடுக்கக்கூடிய ஒரு குரலாக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய வரலாறு இருந்திருக்கிறது என்பதனை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், ஈழத்திலே தமிழர்கள் பாதிக்கப்பட்ட பொழுது முதன் முதலாக அந்த ஈழ மக்களுக்காக, அந்த உரிமைக்காக குரல் கொடுத்தவர்கள் யார் என்று சொன்னால் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவரும் எங்களுடைய தலைவராகவும் இருக்கக்கூடிய பேராசிரியர் ஜவாஹிருல்லா சாஹிப் என்பதனை இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறது. அந்த ஈழ மக்களுக்கு வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டும். அதே நேரம் அந்த போர்க்குற்றத்தை புரிந்த அப்பொழுது அதிபராக இருந்த ராஜபக்சேவை சர்வதேச நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட வேண்டும் என்ற குரலை கொடுத்தது யார் என்று சொன்னால் அது மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பேராசிரியர் ஜவாஹிருல்லா என்பதனை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த பதினேழு ஆண்டு கால காலகட்டத்திலே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பணிகளுடைய வரலாறுகளை எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த கணம் பொழுது போதாது என்பதனை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி, அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் அனைவருக்கும் அனைத்தும் என்பதனை உள்ளடக்கி செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக மனிதநேய மக்கள் கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அது இயற்கை சீற்றங்களாக இருக்கட்டும் அல்லது ஒரு பாதிப்பாக இருக்கட்டும், இரத்த தானமாக எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்திலே கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி சேவை செய்யக்கூடிய நிர்வாகிகளாக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தும் வண்ணம், மேலும் இந்த கட்சியினுடைய பணிகள் சிறக்கும் வண்ணம் இந்த ஊர் மக்களாக இருக்கட்டும், வியாபார பெருங்குடி மக்களாக இருக்கட்டும், ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வைத்து நிறைவு செய்கிறேன். வாயிர்தமான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.